நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து பரிசுத்தம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது வாசிக்க கேட்போம். யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. எபிரெயர் 12:14. அநாதி நாட்களான பூர்வ காலத்திலிருந்தே மனிதர்கள் பரிசுத்தமாயிருக்க வேண்டும் என்று தேவன் தேர்வு செய்திருந்தார். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 4:3. அவருடைய குரலின் எதிரொலியானது பரிசுத்தத்தின் மேல் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று எப்போதும் கூறுகிறது. ஆம் கர்த்தாவே, இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்பதே என்றென்றைக்கும் நமது பதிலாக இருக்க வேண்டும். ஒருவனும் பரிசுத்தத்தை தனது பிறப்பு உரிமையாகவோ அல்லது எந்த ஒரு மனிதனிடமிருந்தும் பரிசாகவோ பெறுவது இல்லை. பரிசுத்தம் என்பது கிறிஸ்துவின் மூலம் நமக்கு கிடைக்கும் தேவனுடைய பரிசாகும். இரட்சகரை பெறுகிற அனைவரும் தேவனுடைய புத்திரர் ஆகிறார்கள். அவர்கள் நீதியினாலும் மெய்யான பரிசுத்தத்தினாலும் புதுப்பிக்கப்பட்ட மறுபடியும் பிறந்த அவருடைய ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் மாற்றமடைந்திருக்கின்றன. தெளிவான நோக்கத்துடன் அவர்கள் நித்தியத்தின் யதார்த்தங்களை காண்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய குடும்பத்திற்குள் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாறி அவருடைய ஆட்டார். தேவனை நினைவு கூர்ந்து அவருடைய ஆலோசனைகளை பின்பற்றியதால் அவர் மாற்றமடைந்து தேவ பக்தியுள்ள மனிதராக மாறினார். அவருடைய வழிகள் தேவனை பிரியப்படுத்தின. நாம் தேவ பக்தியுடன் சகோதர சிநேகத்தையும் கூட்டி வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். நமது குணங்களில் இத்தகைய பண்பை சேர்க்க இந்த முயற்சியை நாம் எவ்வளவாக எடுக்க வேண்டியிருக்கிறது. அநேகமான நமது குடும்பங்களில் கடினமான சண்டையின் ஆவியானது வெளிப்படுத்தப்படுகிறது. கடுமையான வார்த்தைகளும் இரக்கமற்ற செய்கைகளும் தேவனுக்கு வருத்தமூட்டுகின்ற காரியமாகும். சர்வாதிகாரமான கட்டளையும் ஆணவமான மற்றும் இருமாப்பான நடத்தையும் பரலோகத்திற்கு ஏற்பு உடையவைகள் அல்ல. சகோதரருக்கு மத்தியில் அநேகமான வேறுபாடுகள் இருப்பதற்கு காரணம் அவர்கள் சகோதர தயவை வெளிப்படுத்த தவறிவிட்டனர். கிறிஸ்து நம்மீது வைத்திருந்த அந்த அன்பை நாமும் பிறருக்காக பெற்றிருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய உண்மையான தரம் பரலோகத்தின் தேவனால் மதிப்பிடப்படுகிறது. அவன் தன்னுடைய பரலோக வீட்டில் இரக்கமற்றவனாக இருந்தால் அவன் பரலோக வீட்டிற்கு தகுதியற்றவனாகிறான். யாரை அது துக்கப்படுத்துவதாயிருந்தாலும் எந்த கவலையுமின்றி தன் சொந்த வழியை பின்பற்றுவதையே விரும்புகிறவன் தான் ஆட்சி செய்தாலொழிய பரலோகத்திலும் திருப்தியாக இருக்க மாட்டான். கிறிஸ்துவின் அன்பே நம் இருதயங்களை கட்டுப்படுத்த வேண்டும். அப்பொழுது தேவ சமாதானம் நமது இல்லங்களில் தங்கியிருக்கும். தேவன் தாமே வாசிக்க கேட்ட வாசகங்களை ஆசீர்வதித்துக் கொடுப்பாராக. ஆமென்.
தேவனுடைய வாசித்த தேவனுடைய வார்த்தைகளை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன்.